ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 8ஆம் பத்து 5ஆம் திருமொழி 2வது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? மாரி மாக்கடல் வளைவணர்க்கு இளையவன் வரைபுரை திருமார்பில் தாரின் ஆசையில் போன நெஞ்சமும் தாழ்ந்தது ஓர் துணை காணேன். ஊரும் துஞ்சிற்று உலகமும் துயின்றது ஒளியவன் விசும்பியெங்கும் தேரும் போயிற்று திசைகளும் மறைந்தன செய்வது ஒன்று அறியேனே. மாரிமாக்கடல் வளைவணர்க்கு இளையவன் வரைபுரை திருமார்பில் தாரின் ஆசையில் போயின நெஞ்சமும் தாழ்ந்தது ஓர் துணை காணேன். ஊரும் துஞ்சிற்று உலகமும் துயின்றது ஒளியவன் விசும்பியெங்கும் தேரும் போயிற்று திசைகளும் மறைந்தன செய்வது ஒன்று அறியேனே. மாரி மா கடல் ரெண்டாக பிரிச்சவங்க. மாரி மேகம் போன்றவன், சுவாமியை சொல்கிறார். மாரினா மேகத்தை போன்றவன், மா கடல் பெரிய கடலை போன்றவன். கடலாகவும் இருக்கலாம், கடல் நிறமாகவும் வச்சுக்கலாம். அதே மாதிரி மேகத்தை போன்றவனாகவும் இருக்கலாம், மேக வண்ணனாகவும் இருக்கலாம். நான் ரெண்டு ஒன்று தான், ரெண்டுக்கும் ஒரே ஒரு சமத்துவம் இருக்குது. உங்களுக்கு முன்னாடி புரிய வச்சுருக்கேன். வளைவணர்க்கு இளையவன், வளைவணர்க்கு, வளைவன்னா வெள்ளை நிறத்தவன் அர்த்தம். வளைவணர்க்கு வெள்ளை நிறத்தை பலராமனுக்கு இளையவன் ஆன கிருஷ்ணன் கண்ணன். கண்ணனை பற்றி இதெல்லாம். மாரி மாக்கடல் வளைவணர்க்கு இளையவன், அப்படிப்பட்ட கண்ணனுடைய வரைபுரை திருமார்பில், மலையை ஒத்த திருமார்பில், அதில் இருக்கிற தாரின் ஆசையில் போயின நெஞ்சமும், அது இப்போ பெருமாள் அணிந்திருக்கிற மலை போன்ற மார்பில் அணிந்திருக்கிற மாலை, தாரண மாலை, மாலையின் மேல் இருக்கிற ஆசையினால் என் நெஞ்சம் போயிற்று. தாழ்ந்தது, இன்னும் வரல. தாழ்ந்ததுன்னா அங்கே டிலே ஆயிடுச்சு, இன்னும் வரலன்னு அர்த்தம். தாழ்ந்தது ஓர் துணை காணேன், இதனால் எனக்கு ஒரு துணை இல்லை. அர்த்தமானது உங்களுக்கு மொத்தமாக படிக்கலாம். மாரி மாக்கடல் வளைவணர்க்கு இளையவன் வரைபுரை திருமார்பில் தாரின் ஆசையில் போயின நெஞ்சமும் தாழ்ந்தது ஓர் துணை காணேன். அப்படின்னு நிலைமை. ஊரும் துஞ்சிற்று, ஊர் தூங்கி போயிடுது. உலகமும் துயின்றது, உலகத்தில் இருக்கிறவாள்லாம் தூங்கி போயிட்டான்.
ஒளியவன் விசும்பியங்கும், ஒளியவன் விசும்பு எங்கும். ஒளியவன்னா சொல்கிற சூரியனை சொல்கிறார். அதில் ஆகாச விசும்பு எங்கும், ஆகாசத்தில் அவன் இயங்குகிறான். அதற்கான தேரும் போயிற்று. ஒளியவன் விசும்பு எங்கும் தேரும் போயிற்று அப்படின்னா சூரியன் அஸ்தமனமாயிடுத்து, இன்னும் வரல. திசைகளும் மறைந்தன. திசைகளில் இருக்கிற பொருள்கள் எல்லாம் மறைந்து போய்விட்டன. செய்வது ஒன்று அறியேனே, என்ன செய்வது என்று எனக்கு தெரியவில்லை. இதுதான் தலைவியோட என்ன சொல்கிறது, பிரிவாற்றாமையினால் ஏற்படுகின்ற பாசம். இதில் தேரும் போயின திசைகளும் மறைந்தன, செய்வது ஒன்று அறியேனே. இந்த எக்ஸ்பிரஷனுக்கு ஒரு ரெஃபரன்ஸ் கொடுத்துருக்கான். பிள்ளை உறங்காவல்லிதாசர்னு இருந்தார். அவரை பற்றி கேள்விப்பட்டுள்ளீங்க. பெருமானுடைய நம்ம ஸ்ரீரங்கத்து பெருமானுடைய வடிவழகை காட்டி ராமானுஜர் அவரை வைஷ்ணவத்துக்குள்ளே இழுத்துட்டார். அவர் பெரிய பக்தராயிட்டார் ராமானுஜருக்கு. அவருக்கு பொன்னாச்சின்னு ஒரு மனைவி ரொம்ப அழகாக இருப்பாள். உண்மையை சொல்ல போகணுன்னா இந்த பொன்னாச்சியினோட அழகில் அவர் மயங்கி இருந்தார். அவர் வந்து இந்த அம்மா நடக்கிறதுக்கு முன்னாடி அவளுக்கு முன்னாடி குழையாக பிடிச்சின்னு போவார். ஏன்னா அவள் அழகை பார்த்துட்டே போகணும் அப்படிங்கிறதுக்காக இருந்தார் பிள்ளை உறங்காவல்லிதாசர். ராமானுஜர் பார்த்தார், ஏன் அப்படி பண்ணுறீர்னா, இந்த மாதிரி என்னுடைய மனைவியோட அழகுக்கு முன்னாடி எந்த அழகும் முக்கியம் இல்லை எனக்கு, அந்த அழகை பார்த்துட்டே போகணும், அதே சமயத்தில் அவளுக்கும் குடையும் பிடிக்கணும், வெயில் படாமல் இருக்கணும், அதனால் நான் பண்ணுறேன்னார். ராமானுஜர் சொன்னார், இதை விட அழகான வஸ்துவை காமித்தால் என்ன செய்கிறீன்னு, நான் நீ சொல்கிறத கேட்குறேன்னார். பெருமாளை காமிச்சார் அவர். அவர் பெருமாள் பக்தராயிட்டார். ராமானுஜர் சொல்லபடி கேட்டால் பொன்னாச்சியும் ராமானுஜர் வழியில் வந்துட்டான். அப்படியே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ராமானுஜர் பின்னாடியே இருந்தான். இப்போ விஷயம் என்னன்னா, அவர் பிள்ளை உறங்காவல்லிதாசரோட மரணம் சம்பவித்தது. கரெக்டாக? அப்போ அவரை பிரம்மரதத்தில் ஏழை பண்ணின்னு போகிறான். அவருக்கு நல்ல மரியாதை கொடுக்குறார். பிரம்மரதம் எடுத்துன்னு போகிறான். அந்த சமயத்தில் பொன்னாச்சி அந்த தெருவில் மறைஞ்சு போகிறது அந்த தேர், அந்த பிரம்மரதம். அப்போ பொன்னாச்சி இதை சொன்னாலாம். என்ன சொன்னார் அவர்? தேரும் போயிற்று திசைகளும் மறைந்தன, செய்வது ஒன்று அறியேனே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொன்னாச்சியும் காலமானார், பரமபதம் அடைந்தார். இப்படி ஒரு ரெஃபரன்ஸ் இருக்குது. அதனால் இந்த கடைசி வரி வந்து ரொம்ப முக்கியமான வரி. புரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. பாசுரம் படிச்சுடலாமா? மாரி மாக்கடல் வளைவணர்க்கு இளையவன் வரைபுரை திருமார்பில் தாரின் ஆசையில் போயின நெஞ்சமும் தாழ்ந்தது ஓர் துணையும் ஒரு துணை காணேன். ஊரும் துஞ்சிற்று உலகமும் துயின்றது ஒளியவன் விசும்பு இயங்கும் தேரும் போயிற்று திசைகளும் மறைந்தன செய்வது ஒன்று அறியேனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.